ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு, இன்னைக்கு உண்மையிலே மிக மகிழ்ச்சியான நாள். அதாவது இன்னைக்குள்ள நாள் என்ன அப்படின்னு கேட்டோன்னா, ராகவேந்திர சுவாமிகளை நாம் வந்து மிருத்திக ரூபத்தில் பிரதிஷ்டை பண்ணி இந்த இடத்துக்கு நமது மந்த்ராலய பீடாதிபதியோட பாதம் படணும்னு சொல்லி பல நாள் கண்ட கனவு நிறைவேறிய நாள் அப்படி சொல்லலாம். உண்மையிலே நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் குமரி மந்த்ராலயம், அதாவது நாகர்கோயிலில் சுசீந்திரம் அருகே ஆசிரமம் என்ற இடத்தில் அமைந்திருக்கும் குமரி மந்த்ராலய காட்சிகளை தான் பார்க்குறேங்க. இன்னைக்கு வந்து சுவாமிகள் வந்து கும்பகோணத்தில் வந்து விஜயேந்திர தீர்த்த சுவாமி ஆராதனை முடிஞ்சு அதன் பிறகு கன்னியாகுமரிக்கு விசிட்டு அப்படின்னு கேள்விப்பட்டதும் நமது நிர்வாகிகள் மற்றும் அந்த குமரி மந்திராலய சேவகர்கள்லாம் வந்து சுவாமி அழைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி முயற்சி எடுத்த அதன் பலன் ராகவேந்திர சுவாமி வந்து இன்னைக்கு வந்து குமரி மந்திராலயத்துக்கு மந்த்ராலய பீடாதிபதி ஆயிரத்தி எட்டு ஸ்ரீ சுபுதேந்திர தீர்த்தர் சுவாமிகளை வந்து அனுப்பி வச்சிருக்கிறார். உண்மையில் அது வந்து பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த கோவில் வந்து கும்பாபிஷேகம் நடந்தது வந்து கொரோனாக்கு முன்னாடி, அதுதான் கடைசி எனக்கு தெரிஞ்ச கும்பாபிஷேகம். அதன் பிறகு அரசு உத்தரவுப்படி எந்த விழாவும் நடைபெறலை. அந்த சமயத்துலலாம் வந்து நாங்கள் வந்து குமரி மந்திராலயத்தில் வந்து ஆசிரமத்தில் சிலாரூபம் இருக்கும் பொழுதே சுபுதேந்திர தீர்த்தர் சுவாமியை வந்து அணுகி, சுவாமி நீங்கள் தான் வந்து பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அவர் கண்டிப்பாக வருவேன் வருவேன்னு சொல்லுவார். ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து தாமிரபரணி, அதாவது திருநெல்வேலி இருக்கு இல்லையா, சு விபுதேந்திர தீர்த்தர் சுவாமி, அங்கே ஆராதனைக்கு அவர் வரும்பொழுதும் நாங்கள் அவரை சந்தித்து அவர் விண்ணப்பம் கொடுத்தோம். மந்திராலயத்தில் பல முறை விண்ணப்பம் கொடுத்தோம். நமக்கு தெரிந்தவங்க மூலமாக நிறைய பேர்கிட்ட விண்ணப்பம் கொடுத்தாலும் அந்த கொரோனா அந்த காலகட்டம் அப்பொழுது நிறைய பிருந்தாவனங்கள் எனக்கு தெரிந்து சென்னையில் புது மந்திராலயம் மற்றும் நிறைய பிருந்தாவனம் சொன்னாங்க. எதுவுமே பிரதிஷ்டை ஆகாமல் இருந்தது. சுவாமிக்கு டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நமக்கும் டேட்டு கிடைக்காம இருக்கிற நேரத்தில் என்னடா செய்யன்னு சொல்லும் பொழுது தான் ராகவேந்திரரே தானே எல்லாமே நடத்துகிறாரு. அப்பொழுது வந்து அந்த நேரத்தில் வந்து என்ன செய்தோம்னா, நாங்கள் வந்து ஒரு தங்க தகடு எங்கள் ட்ரஸ்டி தந்தாங்க. அந்த தகடில் வந்து சுபுதேந்திர தீர்த்த சுவாமியோட கரங்களால் இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்னைக்கு போய் மந்திராலயத்தில் வந்து விழுப்புரம் மாணிக்கம் அவர்களுடைய தலைமையில் அங்கே ஒரு பெரிய யாத்திரையெல்லாம் நடந்தது. அந்த யாத்திரையெல்லாம் நான் வந்து நிகழ்ச்சியில் கலந்துருக்கும் பொழுது அங்கே வந்து சுவாமி வந்து தங்களுடைய கரங்களால் வந்து நாமம்லாம் எழுதி தந்தாங்க இந்த பிருந்தாவனத்துக்கு கீழே வைக்கிறதுக்காக வேண்டி. அதனால் சுவாமியோட கரமும் பட்ட பிருந்தாவனம் தான் இந்த குமரி மந்திராலயம் என்பதை நான் பல பதிவுகளில் சொல்லியிருப்பேன். அதன் பிறகு என்ன நடந்ததுன்னா, சுபுதேந்திர தீர்த்தர் சுவாமிகள் கொடுத்தனுப்பிய மிருத்திகை தான் சுவிதீந்திர தீர்த்தர் சுவாமிகள் மூலமாக நமது குமரி மந்திராலயத்தில் பிரதிஷ்டையானது நாலு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று எல்லாருக்கும் தெரியும். அன்று முதலே எனக்கு மனசுக்கு வந்து வலி, சுவாமியை கூப்பிட்டுட்டு வரணும், சுவாமியை கூப்பிட்டு வர முடியாமல் ஆயிடுச்சே இப்படிலாம் சொல்லி ரொம்ப புலம்பிக்கிட்டே இருப்பேன். குருராஜா என்னடா இது, நம்ம வந்து மந்திராலய பீடாதிபதி கூப்பிட்டு முடியலையே, அட்லீஸ்ட் அவர் வந்து இங்கே வந்து ஒரு ஆராத்தியாக எடுக்கணும், அவர் பாதமாக படணுமே சொல்லி ஒவ்வொரு முறையும் மந்திராலயத்துக்கு போகும்போது சாமிகிட்ட சொன்னேன். அதன் பிறகு சுவாமி இந்த மாதிரி பிரதிஷ்டை ஆயிடுச்சுன்னு, பரவாயில்ல நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொன்னார்.
ஆனால் ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து குமரி மந்திராலயத்தை படங்களாக இருக்கட்டும், அந்த சிலா அந்த வச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த சிலா ரூபாவாக இருக்கட்டும், அந்த சிலாவை கொண்டு போகும்போதும் சுவாமி சொல்லுவார், நான் வருவேன் வருவேன் அப்படி சொல்லுவார். ஆனால் ஒவ்வொரு வருடம் தள்ளி போய்கொண்டே இருந்தது. என்றாவது ஒரு நாள் வர வேண்டும் குருராஜா என்று நாங்கள்லாம் கனவு கண்டிருந்தோம். அந்த கனவு வந்து இப்போ நனவாக இருக்கிறது. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுவும் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, அவர் வந்த நாள் வந்து இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பிரதிஷ்டை நாள். அதாவது சுவாமி வந்து வருஷாபிஷேகம் சொல்லுவாங்கல்ல, பிரதிஷ்டை பண்ண நாள். ஆனால் சுபதேந்திர தீர்த்தர் சுவாமியோட கரங்களால் பிரதிஷ்டை பண்ண முடியல. ஆனால் அவர் கரங்களால் எழுதிய தகடு பிருந்தாவனத்துக்கு கீழே இருந்தாலும் சரியாக இன்னைக்கு வந்திருக்கிறார் பாருங்க. இருபத்தி ஆறாம் தேதி வந்திருக்கிறார். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது நாளைக்கு பிரதிஷ்டை. இன்றைய முந்தைய நாள் வந்து இரவு வந்து ஒன்பது மணி கிட்டத்தட்ட ஆகிவிட்டது இந்த இரவு. இந்த நேரத்தில் வந்து சுவாமி வந்து அவருடைய கரங்களால் ஆராத்தி எடுத்து எல்லா பக்தர்களுக்கும் ஆசி கொடுத்து அவருடைய அருளாசியும் வழங்கியிருக்கிறார். அவருடைய உரையும் இதில் இடம் பெற்றிருக்கிறது. அதெல்லாம் இந்த நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நினச்சி பாருங்க, சுபதேந்திர தீர்த்தர் சுவாமி அவர்களை வந்து மிருத்திக பிரதிஷ்டை வைக்க முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது அவருடைய கரங்களால் தங்கத்தகடு அனுப்பியிருந்தாலும், அவருடைய கரங்களால் மிருத்திகையை சுபதேந்திர தீர்த்தர் சுவாமி மூலமாக கொடுத்து அனுப்பியிருந்தாலும் கூட, கடைசியில் பார்த்தா அந்த வருஷாபிஷேகம் அந்த பிரதிஷ்டை நாளுக்கு முந்தைய இரவு ஒன்பது மணிக்கு அவர் கரங்களால் அங்கே வந்து ஆராத்திலாம் எடுக்கப்பட்டு ஒரு ஆசி கொடுத்து போயிருக்கிறார் என்றால், அதாவது அந்த ஆசி வந்து எங்களுக்கு ராகவேந்திர சுவாமி தான் அவர் அனுப்பியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு டைட் ஷெட்யூல், அவர் வருவார்னே நம்பலை. ஆனால் பக்தர்கள்லாம் காத்திருந்தாங்க, ராத்திரி வர காத்திருந்தாங்க. இதெல்லாம் நிர்வாகிகளும் சரி எல்லோரும் ரொம்ப சிறப்பாக செய்திருந்தாங்க. உண்மையிலே மனமகிழ்ச்சி. இப்பொழுது அந்த என்னுடைய உரைக்கு பிறகு சுவாமியோட உரையும் ஆசியையும் பாருங்கள். நன்றி.
இன்னைக்கு வந்து மந்த்ராலய பீடத்துல ராகவேந்திர சுவாமி உட்கார்ந்திருந்த பீடத்துல அலங்கரிக்கக்கூடிய நமது ஆயிரத்தி எட்டு ஸ்ரீ ஸ்ரீ சுபதேந்திர தீர்த்த சுவாமிகள் இன்னைக்கு குமரி மந்திராலயம் வருகை வந்திருக்கிறார். இதற்கு பெருமுயற்சி எடுத்திருக்கிறார்கள் நம்ம அண்ணன் மகாராஷ்டிரா ரவி மற்றும் நமது நிர்வாகி குழுவினர்கள் எல்லாரும். உண்மையிலே மகா சந்தோஷம். ஏன் தெரியுமா, ராகவேந்திர சுவாமியோட பிருந்தாவனத்துக்கு கீழே சுவாமிக்கு தெரியும், நான் ஒவ்வொரு தடவையும் போட்டோ காமிப்பேன், சந்தனாலங்கால இருந்தோம். அப்போ மந்திராலயத்துக்கு போகும்போது சுவாமிகிட்ட சொல்லுவேன், சுவாமி பிரதிஷ்டை ஆயிடுச்சு இந்த கொரோனாக்கு முன்னாடி, நல்லது நான் கண்டிப்பா வருவேன்னு ஒவ்வொரு வருஷம் சொல்லுவாங்க. நாங்க அந்த சின்ன சிலை கொண்டு வந்திருந்தோம் சுவாமி லாஸ்ட் டைம், சுவாமிக்கு தெரியும். அப்ப எல்லா தடையும் வருவேன் வருவேன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே பிரதிஷ்டை ஆவதற்கு முன்பே இரண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தி ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மத்துவ நவமி, நமது ராகவேந்திர சுவாமிகள் மூல குரு மத்துவ நவமி அன்று சுவாமியோட நமது சுபதேந்திர தீர்த்த சுவாமியோட திருக்கரங்களால் நாமம் எழுதி தங்கத்தகடிலே முதல் முறையாக தங்கத்தகடிலே எழுதி அதை நாம் அங்கிருந்து மந்திராலயத்துல சுவாமிகிட்ட வச்சு ஆசீர்வாதம் வாங்கி இங்க வந்து இன்னைக்கு பிருந்தாவனத்துக்கு பிரதிஷ்டைக்கு கீழே இருக்கிறது என்றால் அந்த தங்கத்தகடு ஆயிரத்தி எட்டு ஸ்ரீ ஸ்ரீ சுபதேந்திர தீர்த்த சுவாமிகளை சேரும். அது மட்டுமல்ல, சுவாமியோட கரங்களால் வழங்கப்பட்ட மிருத்தியை தான் பிறகு சுதேந்திர தீர்த்த சுவாமிகள் கொண்டு வந்தார்கள். அந்த காலகட்டத்தில் கொரோனா இருந்து யாருக்குமே டேட்டு கிடைக்கல, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனாலும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்ன என் நண்பன் கூட ரவி சொல்லுவான், எப்படி சுவாமியை கூப்பிடல கூப்பிடல, சுவாமி எல்லாம் ட்ரை பண்ணோம் அப்படி எப்படி அது ராகவேந்திரர் தான் அப்படி சொல்லிட்டு நான் சுவாமிகிட்டே போய் சொன்னேன், சுவாமி உங்களை வச்சு பண்ண முடியலன்னு. அதெல்லாம் இல்ல, நல்லது, நான் வருவேன் அப்படின்னு சொன்னார் சுவாமி. நான் வருவேன், இங்க வருவேன் வருவேன்னு சொன்னாரு. ஆனா உண்மையிலே எனக்கு இன்னைக்கு எனக்கு அவ்வளவு எனக்கு பேக் பெயின், எனக்கு எந்திக்கவே முடியல. இங்க வந்து என்ன எந்திக்க வச்சு பேச வச்சிருக்காருன்னா அது ராகவேந்திரனுடைய அருள் தான். இந்து பக்தர்களுக்கும் சுவாமி வந்தது இன்னைக்கு பெருமகிழ்ச்சி. அதனாலதான் இவ்வளவு நேரம் யாருமே சாப்பிடாம சுவாமியோட வருகைக்காக அவ்வளவு உட்கார்ந்து இருக்காருன்னா ஆயிரத்தி எட்டு ஸ்ரீ ஸ்ரீ சுபதேந்திர தீர்த்த சுவாமிகளின் வருகைக்காக மட்டுமே. அப்படிப்பட்ட சுவாமிகள் இன்னைக்கு குமரி மந்திராலயத்துக்கு வருகை தந்திருக்கிறாங்க. சுவாமிகளினுடைய திருவாயா நமது குமரி மந்திராலயம் மட்டுமல்ல, ராகவேந்திர அனைத்து பக்தர்களுக்கும் ஒரு சில வார்த்தைகள் இந்த ஆலயத்தை பற்றி சொல்லுவார்கள். மரியாதை செலுத்திவிட்டு அவருடைய உரை தொடரும். இந்த சுவாமி ஒண்ணே ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். இந்த இடம் வந்து கிடைப்பதற்கு முன்பு இவருக்கு முதல்ல காட்சி பார்த்தாரு. அவருடைய கனவுல இந்த இடத்தை கண்டார். அதுக்கப்புறம் இந்த இடத்தை வந்து பார்த்தது, கனவு கண்டது. அப்படி ராகவேந்திரர் தானே உணர்த்திய இடம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. சர்வேபி சுகினः சந்து, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, சர்வே சுகசாலினः. அதாவது நம்ம கலியுக காமதேனு கல்பவருட்ச சதృశரான ராகவேந்திரனுடைய திரு சன்னிதானம் இந்த இடத்துல வர்றதுக்கு ராகவேந்திரரே கனவுல வந்து இந்த இடம் காட்டு அவளுடைய உத்தரவு அருள் கொடுத்து அவர் தான் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்படி ஏற்பட்டமான ஒரு பெரிய இடம் கோவில் இந்த இடம். கரோனா பீரியட்ல இவாளெல்லாம் வந்து பிரதிஷ்டாபனம் நீங்கள் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லும்போது அநேக கட்டுப்பாடுகள் இருந்துக்காக நாங்கள் அன்னைக்கு வர முடியல. இருந்தாலும் சுவாமி பாதத்தில் இந்த இப்போ சொன்ன மாதிரி தங்க ஒரு தக இதில் ஷீட்டில் ராகவேந்திரனுடைய திருநாமங்கள் அந்த மந்திரங்கள் எல்லாம் எழுதி அங்கே பூஜை பண்ணி அரசி பிரசாதம் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சது. அப்படி ஏற்பட்டமான ஒரு சந்நிதி பிரமாதமாக ஆஹா ஊஹுன்னு ஏகப்பட்டமாக இந்த கோயில் கட்டி இத்தனை பக்தாள் ராகவேந்திரருக்காக காத்துண்டு இத்தனை டைம் ஆயிருந்தாலும் நீங்கள் எல்லாம் இருந்து உங்கள் பக்தியெல்லாம் காட்டிருக்கீங்க. இன்னொரு தினம் நிம்மதியாக நாங்கள் வந்து மூலராமருடைய பூஜை அபிஷேகம் எல்லாம் பண்ணி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் தருவோம்.
ஆ கைதட்டு.
நாங்கள் ரொம்ப அவசரத்தில் புறப்படுறதுனால நிறைய பேச முடியல. அப்புறம் எங்களுக்கு இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பந்துகளுக்கும் இங்கே இர இரவாள் எல்லாருக்கும் இந்த இடம் கொடுத்த ட்ரஸ்டீஸு இந்த கோவில் கட்ட எல்லாருக்கும் பகவான் க்ஷேமம் பண்ணி அவர் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. வாங்க.
பார்த்தீங்களா பக்தர்களை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? உண்மையிலே ராத்திரி வந்து அவர் வந்து கன்னியாகுமரிக்கு போயிட்டு கன்னியாகுமரி தரிசனம் முடிஞ்சு விவேகானந்த கேந்திரா போயிருக்கிறாங்க. விவேகானந்த கேந்திராவில் இருக்கும்போதே மணி ஏழு மணி தாண்டிடுச்சு இரவு. அது மட்டும் இல்லை, அதன் பிறகு மகாதானபுரம் ராகவேந்திர ஆலயத்துக்கு போயிட்டு வரணும். ஸோ இப்படி தான் வரும்பொழுது இங்கே வரும்பொழுதே கிட்டத்தட்ட எட்டரை மணி எட்டே முக்கால் மணிக்கிட்ட ஆயிடுச்சுன்னா ராத்திரி. பாருங்கள் எப்படி இருக்கும். பக்தர்கள் எல்லாரும் பொறுமையாக இருந்து அந்த விழாவை வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப உண்மையிலே அது மெய்சிலிருக்க வைத்தது. ஏன்னா சுவாமிகள் இவ்வளோ டைட் ஷெடியூலில் அவர் நினச்சா ப்ரோக்ராமை மாற்றிட்டு போகலாம். ஆனால் அவரை வரவழைத்தது ராகவேந்திர சுவாமிகள். அதுதான் நம்ம வந்து கண்டிப்பாக நினைக்கணும். ஏன்னா ஒவ்வொருடைய பக்தர்களுடைய பல நாள் கனவு நினச்சி பாருங்கள். அவருக்கு நேரம் ஆயிட்டுங்கிறதுக்காக அவரே அவருடைய இருக்கையிலேருந்து எழுந்து அப்படி வந்து பக்தர்களை தேடி அட்சதை கொடுக்குறாங்க. நாம எல்லாம் சுவாமிகளை தேடி அட்சதை வாங்குவோம். ஆனால் சுவாமி நேரடியாக பக்தர்களை தேடி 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 வந்து வரிசையாக அந்த குறுகிய காலத்துலையும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விரைவாக எல்லா நி நிகழ்ச்சிகளையும் நடத்திடலான்னு அப்படின்னு சுவாமியே நினச்சிருப்பார் போல் இருக்கு. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் கடைசி நேரத்தில் ஒரு குழந்தை கூட எனக்கு ஆசி பண்ணுன்னு சொன்னோன்னா திருப்பி வந்து பண்ணார். அப்படி வந்து சுவாமிகள் வந்து உண்மையிலே என்னை மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய ஒரு அனுபவம். எனக்கு உண்மையிலே வந்து இந்த விழாவில் கலந்துக்குவேனான்னு எனக்கு தெரியல. சதீஷ் அவர்கள் கூப்பிட்டு சொல்லும் பொழுது கூட எனக்கு முதுகு வலி, எனக்கு எந்திக்கவே முடியல. ஆனால் ரெண்டு நாளில் அந்த முதுகு வலியை சரி பண்ணி அந்த விழாவில் இவ்வளோ தூரம் என்னை நடக்க வச்சு, பேச வச்சு, சுவாமியோட உரையாட வச்சு, பக்தர்களோட கலந்து சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. இது ஆசிரமத்தில் குமரி மந்திராலயத்தில் ஒவ்வொரு பக்தர்களும் கலந்து கொண்ட பக்தர்களாக இருக்கட்டும், இந்த வீடியோ மூலம் பார்க்கக்கூடிய பக்தர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் ஆசி கிடைக்கும் என்பது இந்த பதிவு மூலமாக தெரிவித்துக்கொண்டு அப்படிப்பட்ட ராகவேந்திர சுவாமியை உள்ளன்போடு நினைப்போம். கண்டிப்பாக குரு ராகவேந்திர சுவாமி எப்பொழுதுமே அனுகிரகம் பண்ணுவார் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. பல நாள் கனவு சில நிமிடங்கள் ராக சுவாமிகள் வந்தால் கூட அவ்வளவு சந்தோஷமான ஒரு அனுபவமாக இருந்தது. அவர் குமரி மந்திராலயம் வந்தது முதல் அவரை வழி அனுப்பும் வரை உள்ள காட்சிகளை தான் சுருக்கமாக தொகுத்து உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆசையாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது மணிகண்டன். நன்றி, வணக்கம்.